அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதிகள் தான் பார்த்துட்ருக்கோம். துணைப்பாடத்திற்குரிய வினா: பாரதி பணிபுரிந்த இதழ்களின் அட்டைப்படங்களையும் கருத்து படங்களையும் இணையத்தில் சேகரித்து படத்தொகுப்பு செய்யவும். அதாவது அவர் நடத்திய இதழ், அதில் அட்டை படத்தை மட்டும் கேட்குறாங்க. அந்த செய்தித்தாள் சுதேசமித்திரன், இந்தியா போன்ற பல பத்திரிகைகள், இதழ்கள் பாரதியார் ஒரு இதழ் ஆசிரியர் என்ற பெருமைக்கே உரியவர். அதை படங்களை மட்டும் பதிவு செய்து அந்த படங்கள் தொகு பாரதியார் படம், அந்த படத்தொகுப்பு உங்களுக்கு இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த படத்தை பாருங்கள். இந்தியா பத்திரிகையை கருத்து படம் இருபத்தஞ்சி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பாரதியாரால் ஆக்கப்பட்ட முதல் கருத்து படம். பதிவு பாருங்கள். நன்றி, வணக்கம்.